அப்பர் பெருமானுக்கு தாண்டகவேந்தர் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. அந்த தனித்தாண்டகத்தில் மெய்யில் மெய்யை சொல்கிறார். நீ திருநீறு பூசினால் சைவ உணவு என்று சொல்லக்கூடிய தாவர உணவை மட்டும்தான் உண்ண வேண்டும். அது சைவ உணவே அல்ல. கொல்லாமையும் புலால் உண்ணாமையும் பௌத்தர்களையும் சமணர்களையும் சார்ந்தது. அதற்கும் சைவத்திற்கும் சிவத்திற்கும் சம்பந்தமே இல்லை. அதை அப்பர் பெருமான் சொல்கிறார். உருத்திராட்சம் போட்டால் ஒழுக்கமாக இருக்க வேண்டும், தூரமாக இருந்தால் போடக்கூடாது, பெண்கள் அணியக்கூடாது என்பது. இவையெல்லாம் பொய். சிவபெருமானை நாடுவதற்கு தடையேதும் இல்லை. ஆவுரித்து தின்றுழலும் புலையரேனும், மாட்டையே வெட்டி திங்கிற புலையனாயிருந்தாலும் கங்கைவார் சடைக்கரந்தார்க்கு அன்பராகில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே. எம்பெருமானுக்கு அன்பன் என்றால் அவன் எனக்கு கடவுள், அவன் எனக்கு கடவுளடா, அவனில் எந்த குறையும் வராது. அவனை நினைக்காமல் எதை செய்தாலும் தவறு, அவனை நினைத்து கொண்டு எதை செய்தாலும் சரியே என்கின்ற ஒப்பற்ற சைவ தத்துவத்தை அப்பர் பெருமான் இந்த தனித்திருத்தாண்டகத்தில் எடுத்து பாடுகிறார்.